Thaiveedu, December 2024. யாத்திரை. எழுதியவர் சஞ்சயன். வாசிப்பவர் சஞ்சயன். எனக்கு யாத்திரையையும் காட்டையும் அறிமுகப்படுத்தியவர் சித்தாண்டியப்பு. எனது தந்தையின் தோழர். சித்தாண்டியில் பெரிய போடியார். 10க்கும் அதிகமான குழந்தைகள், வீடுகள், காணி பூமிகள், வாகனங்கள், சொத்துக்கள், எண்ணிலடங்காத ஆடுகள், மாடுகள், எருமைகள், கோழிகள், நாய்கள் என்று அவருக்கு எல்லாமே எக்கச்சக்கம். இருப்பினும் ஒரு மாற்று உடையையும் முருகன் தேவாரங்களையும் தவிர அவர் எதையும் தன்னுடன் வைத்திருந்ததில்லை. மனே, இந்த உலகத்தில் நமக்கு எதுவும் சொந்தமில்லடா, எல்லாத்தையும் விட்டுடணும் என்பது அவரது தாரக மந்திரம். அவர் பிபிலைக்கு எங்களிடம் வரும்போது துணியிலான ஒரு சிறு பையுடன் வருவார். அதனுள் ஒரு வேட்டி, வெற்றிலை பெட்டி, மஞ்சள் பட்டு துணி சுற்றியதொரு வேல் மட்டுமே இருக்கும். காலையில் குளிப்பதற்கு முன் வேட்டியை துவைத்து போடுவார். கச்சையுடன் குளித்து முடியும் பொழுது வேட்டி காய்ந்திருக்கும். மேலாடை ஏதும் அவர் அணிவதில்லை. அவரது நீண்ட தலைமுடி காய்ந்த பின் குடுமி போட்டு திருநீறு சந்தனம் பூசிக்கொள்வார். என்னிடம் அவரிடமிருந்த மதப்பற்று இல்லை. அன்பு உங்களை வழிகாட்டும் என்பதே எனது பாதை. ஸ்பெயின் நாட்டிலிருக்கும் சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லா தேவாலயத்திற்கு 2 நாடுகளின் 4 வெவ்வேறு நகரங்களிலிருந்து 4 தடவைகளும் அதே தேவாலயத்திற்கு செல்லும் 1600 கிலோமீட்டர் நீளமான வியா புடன்சியசிஸ் என்னும் பாதையில் 1/4 பகுதி நடந்து முடிந்தபடி இருக்கின்றன எனது யாத்திரைகள். இனிவரும் காலங்களில் மிகுதியையும் நடந்து முடிக்க வேண்டும். ஏறத்தாழ மொத்தமாக 5 யாத்திரைகளில் இதுவரையில் 3200 கிலோமீட்டர்கள் நடந்திருக்கிறேன். இவற்றுடன் இலங்கையில் உகந்தையிலிருந்து குமண யாழ வனப்பகுதிகளின் ஊடாக கதிர்காமத்திற்கும் நடக்க கிடைத்திருக்கிறது. சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவுக்கு 2012ஆம் ஆண்டு பயணப்பட்ட போது எனது முதுகுப்பை 14 கிலோ நிறையுடையதாக இருந்தது. ஒரு மாத பயணத்திற்கு அவசியமானவை என்று கருதிய அனைத்தையும் எடுத்துச் சென்றிருந்தேன். 800 கிலோமீட்டர்கள் காடு மலை என்று 14 கிலோ சுமையை காவித்தெறிந்த பொழுது வலி தாங்க முடியவில்லை. அந்த நாட்களில்தான் யாத்திரையின் தத்துவம் மெல்ல மெல்ல புலப்படத் துவங்கியது. ஒவ்வொரு முறையும் நடக்கும் போதும் எடுத்து வந்தவை அதிகம் என்றே உணர்ந்திருக்கிறேன். சென்ற வருடத்தின் நடையின் போதும் அனாவசியமானவை என்று உணர்ந்தவை இருக்கத்தான் செய்தன. இது பொருட்களுக்கு மட்டுமல்ல, மனச்சுமைக்கும் பொருந்தும்.
இறுதியாக நடந்த பொழுது யாத்திரைக்கான பொருட்களை முதுகுப்பைக்குள் எடுத்து வைத்த பின் நிறுத்து பார்த்தேன். நிறை 4.6 கிலோ என்கிறது எடை அளக்கும் கருவி. இதில் முதுகுப்பையின் நிறை ஏறத்தாழ 1.3 கிலோ. 2 மேலாடைகள், குளிரை தாங்க மெல்லிய கம்பளி மேலாடை ஒன்று, ஒரு முழு காற்சட்டை, முழங்கால் அளவு காற்சட்டைகள் 2, உள்ளாடைகள் 3, 2 சோடி காலுறைகள், ஒரு சாரம், உடல் துடைக்க ஒரு துண்டு. இவற்றை விட மருந்துகள், முதலுதவி பொருட்கள், தொலைபேசி, நாளாந்த தேவைக்கான பொருட்கள் என்பவற்றை தவிர்த்து நான் வேறு எதையும் எடுத்து வரவில்லை. ஆனால் நடந்து முடிந்தபோது குறைவாகவே எடுத்து வந்திருக்கலாம் என்ற உணர்வு ஏற்பட்டதையும் மறைப்பதற்கில்லை. 12 வருடங்கள் இளமையாக இருந்தபோது எடுத்துச் சென்றவற்றில் பலதும் அனாவசியமானவை என்பதை வாழ்க்கை அனுபவத்திலிருந்து பெற்றிருக்கிறேன். யாத்திரைகளில் தினசரி வாழ்வின் மீதான அனாவசிய அச்சம் அகன்று என்னில் எனக்கு நம்பிக்கையும் வாழ்வில் சந்திக்கப் போகும் அனைத்திற்கும் அணை கட்டிச் செல்ல வேண்டியதில்லை என்பதும் புரிய ஆரம்பித்திருக்கிறது. பிரபல எழுத்தாளரான பவுலோ செல்லோ எழுதிய த பில்கிரிமேஜ் இன் நோர்வேஜிய மொழிபெயர்ப்பை வாசிக்கச் சொன்னார் இந்த யாத்திரை கனவை எனக்கு அறிமுகப்படுத்திய நண்பர். சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லா யாத்திரை பற்றி அந்த நூலும் எனக்கு பலதையும் அறியத் தந்தது. இந்த யாத்திரைகள் பல மனிதர்களின் வாழ்வு பற்றிய போக்கினை, சிந்தனைகளை, தீர்மானங்களை, வழிமுறைகளை முற்றிலும் மாற்றியிருக்கின்றன. வாழ்வு மீதான எனது பார்வையையும் வேறு கோணத்தில் சிந்திக்க வைத்திருக்கிறது. இந்த பயணங்களின் போது சந்தித்த மனிதர்களின் கதைகளை மிகவும் குறுகிய வடிவில் உங்களுடன் பகிரவிருக்கிறேன். அவை உங்களுக்கு இந்த யாத்திரை மனிதர்களையும் மனங்களையும் எவ்வாறு மாற்றியமைக்கிறது என்பதை உணர்த்தும் என்றும் நம்புகிறேன். 2012ஆம் ஆண்டு எனது முதலாவது யாத்திரையின் போது மட்ரிட் நகரத்தில் பிறந்து வளர்ந்து புகழ்பெற்ற வழக்கறிஞராக பணம், பொருள், சமூகத்தின் அனைத்து இடங்களிலும் தொடர்பு, அந்தஸ்து, அழகிய மனைவி என்று வாழ்ந்திருந்த ஒருவரை சந்தித்தேன். அவர் வேலையே கதியென்று கிடந்த நாட்களில் சப்தமற்ற கால்களுடன் நரகம் அவரது வீட்டின் கதவை தட்டியிருக்கிறது. கால்களில் கொட்டியிருந்த பணமும் புகழும் வசதி வாய்ப்புகளும் கண்களை மறைத்தமையினால் ஓராண்டிற்குள் வாழ்வு புரண்டு விவாகரத்தாகி தனித்துப் போய் விரக்தியில் சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவிற்கு நடந்து கொண்டிருந்தார்.
பல நாட்கள் இணைந்து நடந்தோம். மாலை பொழுதுகளில் உண்டபடியே உரையாடி கொண்டிருப்போம். யாத்திரை முடிந்த பொழுது தன் வாழ்வு பற்றிய ஒரு தீர்மானத்திற்கு அவர் வந்திருந்தார். ஒரு கிராமத்தில் சுற்றாடலை பாதிக்காத மறுசுழற்சி முறையில் ஆன ஒரு பண்ணையினை அமைத்து கொண்டு அமைதியாக வாழ தீர்மானித்திருப்பதாகச் சொன்னார். கண் பார்வையற்ற ஒரு இளம்பெண் தனது நாயுடன் சுவிட்சர்லாந்திலிருந்து சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவுக்கு நடந்திருக்கிறார் என்று அண்மையில் அறிந்தேன். சாத்தியமற்றது எதுவுமில்லை என்பதை தனது இந்த பயணம் கற்றுத்தந்தது என்றும், கண் பார்வையற்ற நான் நாயின் கண்களின் ஊடாகவே நடந்தேன் என்றிருந்தார் அவர். அதேபோன்று 6 மாதங்கள் தொடர்ச்சியாக தனது நாயுடன் நடந்த இன்னும் ஒரு இளம்பெண்ணின் கதையையும் அறிவேன். ஸ்பெயின் நாட்டின் முதலாவது உதைபந்தாட்ட லீகில் சிறந்த வீரராக இருந்து போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி அனைத்தையும் இழந்து சமூகத்தின் அடிமட்டத்தில் வாழ்ந்திருந்த ஒருவரை வீதியில் சந்திக்கும் சக யாத்ரீகர் அவரை சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவுக்கு அழைத்துச் செல்கிறார். அவர்களின் யாத்திரையின் முடிவில் போதைப் பொருட்களில் இருந்து மீள்வதற்கு சிகிச்சைக்கும் ஒழுங்கு செய்துவிட்டு அந்த யாத்ரீகர் சென்று விடுகிறார். சிகிச்சை பெற்று புதிய வாழ்வில் வாழ்ந்து கொண்டு யாத்ரீகர்களுக்கு கைவினைப் பொருட்களை விற்றபடி ஒரு மடத்தில் சமையற்காரராக வாழ்ந்திருந்த போதுதான் அவரை சந்தித்தேன். நான் சுகயீனமுற்று தங்க இடமில்லாது தடுமாறிய பொழுதில் தனது அறையில் எனக்கு இடம் தந்திருந்த போதுதான் அவரது கதையை அறிய கிடைத்தது. ஒரு நாள் காலை அன்று மாலை தங்குவதற்கு மடங்கள் ஏதும் இருக்கின்றனவா என்று தேடிக்கொண்டிருந்தேன். மடங்கள் அனைத்தும் நிரம்பியிருந்தன. தங்குவதற்கு இடமில்லை என்ற நிலையில் Airbnb இணையதளம் நான் செல்லும் இடத்திற்கு 4 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒரு வீட்டில் யாத்ரீகர்கள் தங்கும் வசதி இருக்கிறது என்று காண்பித்தது. அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடிய போது வாருங்கள், இடம் இருக்கிறது என்றார்கள். கடும் வெயிலில் 30 பாகை வெக்கையை தாங்க முடியாது வேர்த்து களைத்து அவர்களிடம் சென்றபோது அழகியதொரு பழங்காலத்து பண்ணை வீட்டில் யாத்ரீகர்கள் தங்குவதற்கு வசதிகளை செய்திருந்தார்கள். அந்த வீட்டின் உரிமையாளர்களான தம்பதிகளும் அதே வீட்டின் மாடியில்தான் குடியிருந்தார்கள்.
நான் இலங்கையைச் சேர்ந்தவன் என்பதால் அன்று மாலை இந்திய சமையல் வகையில் கோழிக்கறியும் சோறும் பரிமாறப்பட்டன. அன்றைய மாலை உணவு நேரத்தில் அப்பெண் தனது கதையை பகிர்ந்து கொண்டார்.
7 ஆண்டுகளுக்கு முன்பதாக நவநாகரிகத்தின் உச்சம் என்று கருதப்படும் பரிஸ் நகரத்தில் வாழ்ந்திருந்த போது மனச்சோர்வுடனும் அயர்ச்சியுடனும் வாழ்வு அலுத்திருந்த பொழுதில் யாத்திரை செல்ல மனம் தூண்டியதால் சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவுக்கு யாத்திரையை ஆரம்பித்திருக்கிறார் அந்த வீட்டின் உரிமையாளர். தற்போது அவர் வாழும் ஊரினூடாக நடந்து கொண்டிருந்த போது பாழடைந்து சிதிலமடைந்து கிடந்த இந்த இடத்தில் மனதை பறிகொடுத்ததாகவும், மறு வருடம் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பாழடைந்த குதிரை லாயமாக இருந்த இந்த கட்டிடத்தையும் அருகில் இருந்த நிலத்தையும் வாங்கி ஒரு பண்ணை வீடாக மாற்றி சுற்றாடலை கலைநயம் மிக்க ஒரு பகுதியாக மாற்றியிருக்கிறார். நீச்சல் தடாகம் ஒன்றும் இருக்கிறது. காலப்போக்கில் இவரது இணையரும் இங்கு இடம்பெயர்ந்ததால் தற்போது யாத்திரிகர்களுக்கு தங்குமிடம் வழங்குவதால் வரும் வருமானத்திலும் விவசாயத்தால் கிடைக்கும் வருமானத்திலும் வாழ்ந்து வருவதாகவும் அறியத்தந்தார். ஆப்பிள் ஜூஸ் என்று அழைக்கப்படும் ஒரு நாயும் அவர்களுடன் வாழ்கிறது. அவர்களின் வீட்டுக்கு அருகில் தெற்கு பிரெஞ்சு மலைகளின் பள்ளத்தாக்குகளில் பாயும் லொட் என்னும் பேராறும் படகு பயணங்களும் ஆற்றோரத்து உணவகங்களும் வீட்டின் அருகே பழங்கால கத்தோலிக்க ஆச்சிரமம் ஒன்றின் எச்சங்களும் கட்டடங்களும் காணப்படுகின்றன. அவர்களது பண்ணை வீடு மிகவும் அழகாகவும் அருகே பழங்காலத்து கட்டிடங்களை கொண்ட கிராமம் ஒன்றும் இருப்பதால் விடுமுறைக்கு வருபவர்களும் அவர்களின் பண்ணை வீட்டில் தங்குவதற்கு விரும்பி வருவதால் வருடத்தில் 9 மாதங்கள் வருமானமும் கிடைக்கிறது. அவர்களது தோட்டத்தில் பூச்சி நாசனி, செயற்கை உரம் போன்றவற்றை தவிர்த்து இயற்கை முறையிலேயே விவசாயம் செய்கிறார்கள். அங்கு கிடைக்கும் மரக்கறிகளையே உணவாக்குகிறார்கள். இதைவிட வசந்த காலத்தில் பழரசம் தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். இவ்வாறு அனைத்தையும் திட்டமிட்டு வருமானம் கிடைக்கும்படி மாற்றிக்கொண்டிருப்பதால் வாழ்க்கை அமைதியாகவும் பரபரப்பின்றியும் செல்கிறது. இதற்கு சந்தியாகோ டி கொம்புஸ்தெல்லாவிற்கு சென்ற யாத்திரையே காரணம் என்றார் அவர். யாத்திரை மனிதர்களை முற்றிலுமாக மாற்றியமைக்கிறது என்பதற்கு இந்த 5 யாத்திரைகளிலும் நான் சந்தித்த பல மனிதர்களின் கதைகள் சாட்சியங்களாக இருக்கின்றன. யாத்திரையின் போது நம்ப முடியாத சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. யாத்திரையின் போது நீங்கள் சக மனிதர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஐதீகம் இருக்கிறது. ஆச்சரியம் தரத்தக்க வகையில் வழியெங்கும் யாத்திரீகர்களும் உள்ளூர் மக்களும் கனிவுடனும் நேர்மையுடனும் மனித நேயத்துடனும் நடந்து கொள்கிறார்கள். ஒரு நாள் தொலைபேசி மின்சாரமின்றி ஓய்ந்து போன பொழுதில் வழி தடுமாறிய போது கடும் காற்றும் மழையும் சேர்ந்து கொண்டன. அருகே நீண்டு விரிந்திருந்த அத்லாந்திக் சமுத்திரத்தை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாத பொழுதில் அந்தகாரமும் சூழ்ந்து கொண்டது. பயம் மனதைச் சூழ்ந்து கொள்ள ஏதாவது கட்டிடம் தெரிந்தால் தங்கலாம் என்று தேடிக்கொண்டிருந்த போது ஒரு நாயொன்று எங்கிருந்தோ வந்து என் முன்னால் நடக்கத் துவங்கியது.
அதை சில மணி நேரங்கள் பின்தொடர்ந்தேன். அது அழைத்துச் சென்ற வீட்டின் மனிதர் என்னை ஒரு தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் காட்கொப்பளங்களால் நடக்க முடியாது தடுமாறிய ஒரு ஜப்பானிய பெண்ணை காட்டின் நடுவே சந்தித்தோம். அருகிருந்த நகரத்திற்கு குறைந்தது 20 கிலோமீட்டர்களாவது இருக்கும். என்னுடன் நடந்த ஜெர்மன் நாட்டு மனிதர் அருகே உள்ள வீட்டிலிருந்து ஒரு மிதிவண்டியை பெற்று அப்பெண்ணை ஏற்றிச் சென்று வைத்தியசாலையில் அனுமதித்து விட்டு வந்தார். மறுநாள் அவரது முதுகுப்பையை காவிச் சென்று வைத்தியசாலையில் ஒப்படைத்தார். நடக்கச் சிரமப்படும் யாத்திரிகர்களின் முதுகுப்பைகளை காவிச் சென்று உதவிய மனிதர்களையும் அறிவேன். இந்த யாத்திரையை மாற்றுத்திறனாளி மாணவர்களுடன் நடந்த 2 நோர்வேஜிய ஆசிரியர்களின் மனவிலாசம் என்னை பல விடயங்களிலும் சுய விமர்சனம் செய்து கொள்ள தூண்டியிருக்கிறது. நானும் பல தடவைகள் பயணப்பை, தொலைபேசி, கடவுச்சீட்டு, உடைகளை தொலைத்திருக்கிறேன். அனைத்தும் மீளக் கிடைத்தன. ஒரு முறை ஒரு கடையில் பணப்பையை மறந்து விட்டிருந்தேன். யாத்திரீகர்கள் நடக்கும் பாதையை அறிந்த கடைக்காரர் பல கிலோமீட்டர்கள் மிதிவண்டியில் தேடி வந்து பணப்பையை ஒப்படைத்தார். யாத்திரையின் போது நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே நினையுங்கள், உங்களுக்கு அவை துணை செய்யும் என்னும் எழுதப்படாத விதி இருக்கிறது. அவ்வார்த்தைகள் உண்மையானவை என்றும் அவை யாத்திரைக்கு மட்டுமானவை அல்ல என்பதையும் புரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த யாத்திரைகள் எனக்குள்ளும் சில மாற்றங்களை உருவாக்கியிருக்கின்றன என்பது உண்மைதான். வாழ்க்கைக்கு அதிகம் தேவையில்லை என்ற எண்ணமும் தேவைகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இந்த யாத்திரைகளை மேற்கொள்ளத் தொடங்கிய பின் எனக்குள் வளரத் தொடங்கியுள்ளன. தொடர்ந்து 2 மாதங்களுக்கு அதிகமாக நடந்தால் அது வாழ்வின் போக்கினை மாற்றிவிடும் என்று யாத்திரீகர்கள் பலர் சொல்ல கேட்டிருக்கிறேன். நான் சந்தித்த ஒருவர் ஜெர்மனியிலிருந்து தொடர்ச்சியாக 3 தடவைகள் இந்த தேவாலயத்திற்கு வருவதும் செல்வதுமாக காலத்தை கடத்தி கொண்டிருந்தார். அவருக்கு 70 வயதிருக்கும். நான் இந்த யாத்திரையில் சந்திக்கும் மனிதர்கள் என்னை நடக்க வைக்கிறார்கள் என்றார் அவர். இந்த யாத்திரையை 17 தடவைகள் மேற்கொண்ட ஒருவரையும் எருசலேம் நகரத்திலிருந்து நடந்து கொண்டிருந்த ஒருவரையும் சந்தித்திருக்கிறேன். இளைஞன் ஒருவன் 800 கிலோமீட்டர்களை 14 நாட்களில் ஓடியும் நடந்தும் கடந்ததாக அவரே சொல்ல கேட்டேன். அவரது கதை தந்த உந்துதலினால் நெதர்லாந்து யாத்திரிகர் ஒருவரும் நானும் மறுநாள் 52 கிலோமீட்டர்களை 17 மணித்தியாலங்களில் நடந்து முடித்திருந்தோம். பல மாதங்கள் தொடர்ந்து நடப்பவர்களைப் போன்று குறைந்தது 3-5 மாதங்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்ற கனவும் எனக்குள் உயிர்த்திருக்கிறது. யாத்திரை பற்றிய இணையதளங்கள், முகப்புத்தக குழுமங்களில் என்னை இணைத்து கொண்டிருப்பதால் தினமும் யாத்திரை பற்றிய ஒரு செய்தி, புகைப்படம், காணொளி ஆகியவற்றுடன் பயணித்து கொண்டிருக்கிறேன். அண்மையில் 88 வயதான பெண்ணொருவர் இந்த யாத்திரையை மேற்கொள்கிறார் என்ற செய்தியையும் அங்குதான் அறிந்தேன்.
யாத்திரைகளை ஆரம்பிப்பதற்கு முன் சாதாரண வாழ்வில் நீர் பற்றிய பிரஞ்ஞையே இன்றி நீரை உபயோகித்து வந்திருக்கிறேன். நீர் கிடைத்து கொண்டே இருக்கும் என்ற ஓர் எண்ணம் எங்கிருந்து என்னிடம் வந்து ஒட்டி கொண்டது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் யாத்திரைகளின் போது எடுத்துச் சென்ற நீர் தீர்ந்து தாகமெடுத்து நாவறண்டு பல மணி நேரங்கள் கிலோமீட்டர்கள் நடந்து நீர் தேடி தடுமாறும் போதுதான் நீரின் தாற்பயம் புரிகிறது. அந்த நேரங்களில் கிடைக்கும் சொட்டு நீரின் அருமை தங்கத்தை விட பெறுமதியானது என்றும், நீர் பற்றாக்குறையுடன் வாழ பழகிக்கொண்ட மனிதர்களில் பெரும் மரியாதையும் அவர்களால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியும் என்றும் தோன்றுகிறது. கதிர்காமத்திற்கு நடந்த ஓர் நாள் குளிப்பதற்கு நீர் கிடைக்காமையினால் 4-5 போத்தல் நீரில் குளித்த நினைவும் மறக்க முடியாதது. அதே போலத்தான் உணவும். வயிறு நிறைய உண்ண கிடைக்காது, பசிக்குத்தான் உணவு என்னும் தத்துவம் புரிந்த நாட்களவை. எமக்கான உணவு, நீர், உடைகள், பாய், படுக்கைகள் என்று அனைத்தையும் நாம் தான் காவ வேண்டும். ஒருவருக்கு சுகயீனம் என்றால் அவருக்கு உதவியாக இருப்பதும் அவரது பொதிகளை பிரித்து காவுவதும் நாம் மறந்து விட்டிருக்கும் பல அடிப்படை மனித விழுமியங்களை எமக்கு நினைவூட்டும். பகிர்தல் என்பது பெறுவது மட்டுமல்லவே. உணவு தயாரிக்கும் பொழுதில் ஒருவர் அடுப்புக்கு தேவையான இடத்தை தேட, மற்றையவர் விறகு தேடிச் செல்ல, இன்னும் ஒருவர் சமையலுக்கு ஆயத்தம் செய்ய, வேறு சிலர் நீர் எடுத்து வர என்று அனைத்திலும் அனைவரும் ஈடுபடும் பொழுது தோழமையுணர்வும் அன்பும் பாதுகாப்புணர்வும் கூட்டுணர்வும் யாத்ரீகர்களை இணைக்கிறது. அத்தியாவசியமானது என்று நான் கருதுபவை வயது ஏற ஏற குறைந்து கொண்டே செல்கின்றன என்ற உண்மையை இந்த யாத்திரைகளில் இருந்துதான் பெற்றுக்கொண்டேன். வயது மனதை பக்குவப்படுத்துகிறது என்பது உண்மைதான். நல் நினைவுகளை சேமிக்கலாம், துர்நினைவுகளை காவுவதால் பலன்தான் என்ன என்ற இந்த பக்குவப்பட்ட சிந்தனைகளும் யாத்திரைகளில் தான் கிடைத்திருக்கின்றன. இப்போதெல்லாம் அனாவசியமாக பொருட்களை சேர்க்காதே என்று ஒரு குரல் பிரஞ்ஞையில் குந்தியிருந்து எப்போதும் கத்திக்கொண்டே இருக்கிறது. எனக்கு பின் என்னை அகற்றவே நேரமும் சக்தியும் அதிகம் தேவையாக இருக்கும், எனது பொருட்களை அல்ல என்பது பெரும் ஆறுதல். ராசா, இந்த உலகத்தில் நமக்கு எதுவும் சொந்தமில்லை, எல்லாத்தையும் விட்டுடணும்டா என்று சித்தாண்டியப்பு சொன்னதன் அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பித்திருக்கிறது.